Hi friends, Sk Nattukozhi Farm சரவணகுமாருங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி பற்றி தான் பார்க்க போகிறோம். சோனாலி வந்து நிறைய கஸ்டமர் வந்து பெரிய சைஸ் சோனாலி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி இந்த அப்டேட்டுங்க. இப்போ சோனாலி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இப்போ 3 மந்த்தோ 3.5 மந்த்தோ ரெண்டு வெரைட்டி வந்து நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. 3 மந்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 260 ரூபாய்க்கும், 3.5 விலைன்னு பார்த்தீங்கன்னா 290 ரூபாய்க்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்குங்க. இதோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொட்டக்கோழியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 700 கிராம்ஸ்ல இருந்து 800 கிராம்ஸ் வரைக்கும் இருக்குங்க. முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாசத்துல இதை வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறவங்களுக்கு இன்னும் ஒரு 1 மந்த்ல இருந்து 1.5 மந்த்ல வந்து எக் லேயிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. இது வந்து இந்த சோனாலி பிரீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 220ல இருந்து 230 முட்டை இடக்கூடிய பிரீடுங்க. இந்த பிரீடை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் இது முட்டை தேவைக்காண்டி நம்ம கிட்ட வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க. சரி, நிறைய கஸ்டமர் வந்து இப்போ பெரிய சைஸ் இருந்தால் ஸ்டாக் கொடுங்கன்னு கேட்டதுனால இந்த அப்டேட் பண்ணிட்டு இருக்குங்க. இதோட மினிமம் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நம்பர்ஸ்ல இருந்தே நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு 20 நம்பர்ஸ் எடுக்கிற கஸ்டமருக்கு வந்து நம்ம பஸ் மூலியமாவும் ட்ரெயின் மூலியமாவும் அனுப்பிட்டு இருக்குங்க. இல்லை ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு 1000 குஞ்சு 2000 குஞ்சு தேவைப்படுதுன்னா நம்ம அது லைவ் டிரான்ஸ்போர்ட்டாக நம்ம ஓன் வெஹிக்கிள்லேயே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு யாருக்காவது குவாலிட்டியான சிக்ஸ் தேவைப்படுதுன்னா நம்ம Sk Nattukozhi Farm தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க.